தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் மாநில அளவிலான அட்யா பட்யா கிளித்தட்டு இறுதிப் போட்டியில் தேனி அணி வெற்றி பெற்று முதல் பரிசை வென்றனர். பெரியகுளத்தில் பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அளவிலான அட்யா பட்யா கிளித்தட்டு பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கான போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் அட்யா பட்யா கிளித்தட்டு இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் தேனி அணியும் செங்கல்பட்டு அணியும் மோதியதில் தேனி அணி இரண்டு புள்ளி ஒன்பது என்ற புள்ளி அடிப்படையில் வெற்றி பெற்று முதலிடத்தை பிடித்தனர். அதேபோல் பெண்களுக்கான இறுதிப் போட்டியில் தேனி பெண்கள் அணியும் கன்னியாகுமரி பெண்கள் அணியும் மோதியதில் தேனி அணி இரண்டு புள்ளி ஜீரோ என்ற புள்ளியின் அடிப்படையில் வெற்றி பெற்று முதலிடத்தை பிடித்தனர். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற முதலிடத்தை பிடித்த தேனி ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ் செல்வன், தமிழ்நாடு தொழில் முனைவோர் இயக்குனர் அம்பலவாணன் ஐ ஏ எஸ், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன்குமார் ஆகியோர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளை மற்றும் சான்றிதழை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இடம் பிடித்த செங்கல்பட்டு ஆண்கள் அணிக்கும் மற்றும் கன்னியாகுமரி பெண்கள் அணிக்கும், அதனைத் தொடர்ந்து மூன்றாம் இடம் பிடித்த திருவள்ளுவர் ஆண்கள் அணிக்கும் மற்றும் ஈரோடு பெண்கள் அணிக்கும் மூன்றாவது பரிசு கோப்பை மற்றும் சான்றிதழை வழங்கினர். விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை அட்யா பட்யா அகாடமி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
டயர்ட் ஆகும் சீக்கிரமா. ஸோ தயவுசெய்து இந்த விளையாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு கேம் பிக்கப் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு புதுசாக ஒரு கேம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கேமை நல்லா சிறப்பாக செய்யுங்க. நம்ம கவர்மெண்ட் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஸ்போர்ட்ஸ்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டா ரெக்ரூட்மெண்ட் கூட கொண்டு வந்திருக்கிறாங்க. தயவு செய்து உங்களுடைய ஹெல்த்தை நல்லா வச்சுக்கோங்க, நல்லா படிங்க, சிறப்பாக வாங்க. இந்த வாய்ப்பு.
மேடம் மேடம் சார் ரெடி. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார். வீடியோ சார், அப்படியே இருங்க.